Kadavul Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நெல்லை ஜோதிடர் அகிலன் அண்ணாதுரை. குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன். இந்த ஆண்டு கிரக நிலவரங்களை பார்ப்போமா? மேசத்தில் குரு, மேசத்தில் சூரிய பகவான், மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, லக்னம் விருச்சிக லக்னம், கும்பத்தில் சனி பகவான் செவ்வாய், மீனத்தில் சுக்ரன் ராகு புதன் வக்ரம், மேசத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறார். இவ்வாண்டு சிறப்பு பலன்கள். குரு மே மாதம் 1ஆம் தேதி குரு ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இதேபோல் செவ்வாய் சனி இந்த ஆண்டு சேர்ந்திருப்பவர்கள் சனியும் இவ்வாண்டு மீனத்துக்கு சென்று விடுவார். இனி 12 ராசிக்கான ராசி பலனை பார்க்கலாமா? மிதுன ராசி நேயர்களே, குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன். மிதுன ராசிக்கு ராசியாதிபதி புதன் கேந்திரஸ்தானமான தசம கேந்திரம் சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார். நீசபங்க ராஜயோகத்தில் இவ்வாண்டு பிறக்கும் பொழுதே உங்கள் ராசிநாதன் 10ஆம் இடத்தில் கேந்திரஸ்தானத்தில் அமர்வது மிகவும் சிறப்பு. 5ஆம் அதிபதியான சுக்ர பகவான் உச்சம் பெற்று உங்கள் ராசிநாதனோடு உச்சம் பெற்று 10இல் அமர்ந்துள்ளார். அப்போ 1 5 அதுவும் மிகவும் சிறப்பு. மிதுனத்துக்கு 9ஆம் இடத்த அதிபதியான சனி பகவான் 9இலே ஆட்சி பெற்றுள்ளார். அப்போ மிதுனத்துக்கு 1ஆம் இடத்த அதிபதி புதன் 10இல் நீசபங்க ராஜயோகத்தில், 5ஆம் இடத்த அதிபதி சுக்ரன் 10இல் உச்சத்தில், 9ஆம் இடத்த அதிபதி சனி பகவான் 9இலே ஆட்சி. 1 5 9 மூன்றும் சிறப்பாக உள்ளது. இருப்பினும் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் செவ்வாய் சனி கூட்டணி அமைந்துள்ளது. பாக்கியஸ்தானத்தில் இவர்களுடைய கூட்டணி நம்மளுடைய தந்தைக்கோ இல்லை பாக்கியத்துக்கோ ஏதோ ஊடுருவிக்கும். இந்த காரியங்களில் செயலாற்றும் போது யோசித்து செயல்படுவது மிகவும் உத்தமம். ரிஷபராசிக்கு குரு அமர்ந்தவுடன் உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தூள் தூளாகிவிடும். ஆகையால் மே 1ஆம் தேதி ரிஷபராசிக்கு குரு வந்து மிதுனத்துக்கு 12ஆம் இடத்தில் அமர்கிறார். மிதுன ராசிக்கு குரு பாதகாதிபதி 12இல் அமர்வது மிகவும் யோகமான அமைப்பு. ஆகையால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய அனைத்து பிரச்சனையும் தீர்த்துவிடும். இந்த ராசிக்கு அதிபதி 10இல் அமர்வதால் இவர்கள் தொழில் மாற்ற சிந்தனை இருக்கும். தொழிலை விரிவுபடுத்த, தொழிலை மாற்ற, வேறு தொழில் பண்ணலாமா என புதன்னா மாற்றம். அப்போ அந்த புதனே 10ஆம் இடத்தில் அமர்வதால் கண்டிப்பாக தொழில் சம்பந்தமான மாற்றங்கள் இவ்வாண்டு இருக்கும். ஐந்தாம் இடத்த அதிபதி சுக்ரன், ஐந்தாம் இடத்த அதிபதி சுக்ரன் அவரும் 10இலே அமர்ந்துள்ளார். அப்போ ஐந்தாம் இடத்த அதிபதி 10இல் அமர்வதால் குழந்தைகளுடைய உயர்கல்வி, அவர்கள் சம்பந்தமாக ஒரு நல்ல அடித்தளம் அமைக்க மிகவும் அற்புதமான காலம். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். 9 கூடிய சனி 9இலே அமர்ந்திருக்கிறார். 9 கூடிய சனியோடு செவ்வாய் அமர்ந்திருப்பதால் செவ்வாய் சனி கூட்டணி சொத்து தகராறு, அது மாதிரி வழிபாடில் பிரச்சனை எழும். இக்காலங்களில் அமைதி காத்து யோசித்து செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் வெற்றிகரமாக முடியும். மிதுன ராசிக்கு இது மிகவும் சிறப்பான காலம். 1, 5, 9 இவர்கள்தான் ஒரு ராசியை இயக்கும் தீர்கோணாதிபதிகள். இந்த 1, 5, 9 அதிபதிகள் மிகவும் சிறப்பாக உள்ளார்கள். ஆகையால் நீங்கள் எடுத்தும் தெரிந்தும் தெரியாமலும் எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் வெற்றிகரமாக அமையும். உங்கள் ராசியாதிபதி மீனத்தில் அமர்வதால் மீனம் சுக்கிரன் ராகு புதன் சேர்க்கை. இப்போ ராகுவின் பிடியில் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் இருப்பதால் சர்ப்பத்தில் அமர்ந்துள்ள பெருமாளை வழிபாடு செய்வது இவ்வாண்டு சிறந்த பலனை தரும். மீண்டும் மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான தெய்வம் என்றால் மிதுனத்துக்கு 9ஆம் இடமான கும்பம். அந்த கும்பத்துக்கு அதிபதி சனி பகவான் சதயத்தில் செல்கிறார். அப்போ மிதுனத்துக்கு அதிர்ஷ்டமான தெய்வம் என்றால் துர்க்கை. துர்க்கை வழிபாடு எடுத்துக்கொண்டால் மிகவும் சிறப்பாக இந்த ஆண்டை நாம் வழிநடத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.